அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கனவுல மாம்பழம் வந்துச்சு அப்படின்னா, மாம்பழம் ஒன்று வந்தாலும் சரி, இல்லை ஒரு மாம்பழ தோட்டமே வந்தாலும் சரி, மாம்பழத்தை நீங்கள் கனவுல ஏதோ ஒரு அந்த கனவு சீனில் ஒரு சீன் மாம்பழத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா என்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக மாம்பழம் வந்துட்டு முக்கனிகளில் ஒன்று மாம்பழம், மாப்பழ வாழையில் மாம்பழமும் ஒன்று. இந்த மாம்பழத்தை உங்கள் கனவுல கண்டீங்க அப்படின்னா ரொம்பவுமே அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு வரப்போகுது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாம்பழம் கனவுல வர்றது. வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது, அதிலிருந்து விடுதலை ஆக போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு அறிகுறியும் தான் இந்த மாம்பழம் கனவுல வர்றது. பொதுவாக அதிர்ஷ்டம் மாம்பழம் கனவுல வந்துச்சுனாலே ரொம்ப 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 அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மாம்பழம் எப்படி தித்திப்பாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்வில் தித்திப்பான நிகழ்வுகள் இல்லை உங்கள் வாழ்க்கையே தித்திப்பாக மாறக்கூடிய தருணம் வரப்போகிறது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாம்பழம் கனவுல வர்றது. அடுத்து உங்கள் உழைப்புக்கான பலன் கிடைக்க போகுது. இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு நீங்கள் உழைச்சிருக்கீங்க, ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ஏதோ உழைச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த உழைப்புக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்க போகுது. பெரிய சிக்கல்ல இருந்து காப்பாற்ற போகுது. ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு அதற்கான வழி தெரிய போகுது அப்படிங்கிறதெல்லாம் உணர்த்துறதுக்கு தான் இந்த மாம்பழம் கனவுல வருது. இன்னும் உங்கள் குழந்தைகளுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படலாம், உங்கள் குடும்பத்தாருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படலாம், வேலை கிடைக்கலாம். இந்த மாதிரி இல்லை குழந்தை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கலாம், வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கிடைக்கலாம். உங்களுக்கு என்ன இல்லைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணி நீங்கள் அதற்கான எஃபர்ட் போட்டிருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.